இதை குறித்துதான் உங்க மத்தியிலே அடிமை பிரசங்கிக்க விரும்புகிறேன். சரியான முறையில் வேதம் சொல்லுகிறபடி ஆவிக்குரிய காரியங்களை கொண்டு நம்முடைய ஆலயத்தை கட்டுகிற மனிதன் எவனோ அவனே பரிபூரணமான மனிதன். பரிசுத்த வேதம் சொல்லுகிறபடி சரீரமாகிய ஆலயத்தை கட்டுகிறவன் எவனோ அவன்தான் இந்த உலகத்தில் ஒரு முழுமையான மனிதன். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. வாசிக்க கேட்போம். 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 5 முதல் 9 வசனங்கள்.
நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோட தைரியத்தையும், தைரியத்தோட ஞானத்தையும், ஞானத்தோட இச்சை அடக்கத்தையும், இச்சை அடக்கத்தோட பொறுமையையும், பொறுமையோட தேவ பக்தியையும், தேவ பக்தியோட சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோட அன்பையும் கூட்டி வழங்குங்கள். இவைகள் உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வீணரும் கனியற்றவர்களுமாய் இருக்க ஒட்டாது. இவைகள் இல்லாதவன் எவனோ அவன் முன் செய்த பாவங்கள் அற தான் சுத்திகரிக்கப்பட்டதை மறந்து கண் சொருகி போன குருடனாயிருக்கிறான்.
அன்புக்குரியவர்களே, நம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை நாம் எப்படி கட்ட வேண்டும் என்பதை பேதுரு அப்போஸ்தலன் தனது 2வது நிருபத்திலே மிக தெளிவாக அவர் சொல்லுகிறார். 5வது வசனத்தில் இருந்து 7வது வசனம் வரைக்கும் சொல்லப்பட்ட இந்த ஆவிக்குரிய காரியங்களை கொண்டுதான் நம்முடைய சரீரத்தை நாம் கட்ட வேண்டும். அப்படி கட்டினால் மட்டுமே தேவன் நம்முடைய சரீரத்திலே வாசம் பண்ணுவார். அவர் நம்மோடு கூட இருப்பார். நாம் ஒரு கிறிஸ்தவனாய் இருந்தால் நாம் தேவனுடைய ஆலயம் என்று அல்ல, ஒரு கிறிஸ்தவ பெயர் நமக்கு தரிப்பிக்கப்பட்டிருந்தால் நம்முடைய சரீரம் அது தேவனுடைய வீடு என்று நாம் சொல்லிவிடக் கூடாது. இன்னைக்கு சாபனம் அப்படி பிரசங்கித்ததான் இன்னைக்கு எல்லாருமே தேவன் என் கூட இருக்கிறார் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். என் அன்புக்குரிய தேவஜனமே, பேதுரு அப்போஸ்தலன் சொல்லுகிறார், உனக்கு விசுவாசம் இருக்கணும், தைரியம் இருக்கணும், ஞானம் இருக்கணும், இச்சையடக்கம் இருக்கணும், பொறுமை இருக்கணும், தேவ பக்தி இருக்கணும், சகோதர சிநேகம் இருக்கணும், அன்பு இருக்கணும். இவ்வளவும் இருந்தால் நீ ஒரு கனியற்றவர்களாகவும் ஒரு வீணர்களாகவும் இருக்கவே மாட்டீங்க. என்ன சொல்றார்? உங்க சரீரம் வீணா போவாது.
நீங்க வீணா போக மாட்டீங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டால் கண்ணு சொருகி போன குருடராயிருக்கிறீர்கள் என்று பேதுரு அப்போஸ்தலன் இங்கே எச்சரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். முதலாவதாக நம்முடைய சரீரத்தை தேவனுடைய வாசஸ்தலமாக நாம் கட்ட வேண்டும் என்று சொன்னால், நாம் வாசிக்க கேட்ட 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை பார்த்தால் அங்கே ஒரு வார்த்தை மறைந்து இருக்கிறது. பாவங்களற தான் சுத்திகரிக்கப்பட்டது. எதை குறிக்கிறது? ஒரு மனுஷன் மறுபடி பிறக்க வேண்டும். வார்த்தையை கேட்கிற அன்புக்குரிய என் தேவஜனமே, இந்த சரீரம் தேவனுடைய ஆலயமாக இது கட்டப்பட வேண்டும் என்றால் சர்வ வல்லமுள்ள தேவன் இந்த சரீரத்துக்குள்ளே வாசம் பண்ண வேண்டும் என்றால் இந்த சரீரம் மறுபடி பிறக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. மறுபடி பிறத்தல் என்றால் என்ன? பழைய மனுஷன் மரித்து ஒரு புதிய மனுஷனை பிறப்பிப்பதுதான் மறுபடி பிறத்தல் ஆகும். என் அன்புக்குரியவர்களே, மறுபடி பிறத்தல் என்பது ஞானஸ்நானம், பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம். இது எதை குறிக்கிறது? பழைய மனுஷன் மரணம் அடைவதை குறிக்கிறது. ஒரு புதிய மனுஷனை பிறப்பிக்கிறதை குறிக்கிறது. பழைய மனுஷன் என் தாயனை பாவத்தில் கர்ப்பம் தரித்ததன் மூலமாக பெற்றுக் கொண்ட ஒரு மனுஷன், அதான் பழைய மனுஷன். என் அன்புக்குரியவர்களே, பாவ மன்னிப்புக்கென்று நீ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நீ மறுபடி பிறந்தால் நீ ஒரு புதிய மனுஷனை நீ பிறப்பித்துக் கொள்கிறாய். பழைய மனுஷன் என்பது சாத்தானுடைய சாயலை உடைய ஒரு மனுஷன். புதிய மனுஷன் என்பது மறுபடி பிறப்பின் மூலம் தேவ ரூபத்தையும் தேவ சாயலையும் அவன் பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு சரீரம். என் அன்புக்குரியவர்களே, பழைய மனிதன் என்பது ஒரு கலப்பினமான மனிதன். மனுஷனுக்கும் சாத்தானுக்கும் பிறந்தவன் தான் ஒரு கலப்பினமான மனிதன். அந்த கலப்பினமான மனிதன் தேவ மனிதனாய் மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் அவன் மறுபடி பிறக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த சரீரத்துக்குள்ளே இயேசு வாசம் பண்ண வேண்டும் என்றால், இந்த சரீரத்திலே இயேசு தங்கி வாழ வேண்டும் என்றால், நானும் நீங்களும் மறுபடி பிறக்க வேண்டும் என்று வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது. மறுபடி பிறந்தால் மாத்திரமே நம்முடைய சரீரம் தேவனுடைய வாசஸ்தலமாக அது மாற்றப்பட முடியும் என்பதை நீங்கள் மறந்து போகக்கூடாது. என் அன்புக்குரிய தேவஜனமே, நம்முடைய சரீரம் தேவனுடைய வீடாக கட்டப்போகிறோம். தேவனுடைய வாசஸ்தலமாக நாம் கட்டப்போகிறோம். முதலாவது நாம் விசுவாசத்தை அடித்தளமாக கொண்டு அந்த விசுவாசத்தின் மீது நம்ம பவுண்டேஷனை நாம் வைக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். வார்த்தையின் மீது விசுவாசம், விசுவாசம் வார்த்தையில் இருக்கணும். வேதம் சொல்லுகிறது, அந்த வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளே வாசம் பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் அன்புக்குரிய என் தேவ ஜனமே, முதல்ல வார்த்தையில விசுவாசம். இன்னைக்கு அந்த வார்த்தை கிறிஸ்துவ மாறியாச்சு. இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கணும். அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரிதான். இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் மரித்தாலும் பிழைப்பான். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கைகளை தட்டி கர்த்தரை முடியும். அவன் அன்புக்குரியவர்களே, பாருங்கள், முதலாவது நம்முடைய விசுவாசம் வார்த்தையில இருக்கணும். வார்த்தை தான் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்க வேண்டும். அவர்தான் தேவன். அவரை நம்புகிறவர்களுக்கு அவர் சகல நன்மையும் செய்கிறவர் என்ற ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருக்க வேண்டும். அப்பொழுது மட்டுமே நம்முடைய சரீரம் ஒரு தேவனுடைய ஆலயமாக அது கட்டப்படும் என்பதை மறந்து போகக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, விசுவாசம் இருந்துவிட்டால் விசுவாசத்தினால நீதிமான் பிழைப்பான். இயேசப்பா மீது உனக்கு விசுவாசம் இருந்துவிட்டால் இந்த உலகத்தை ஜெயித்தரலாம், உலகத்தின் அதிபதியை ஜெயித்தரலாம். உன் காலுக்கு கீழே சாத்தான். விசுவாசிக்கிறீங்களா? பாருங்க, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அவனுக்கு இம்பாசிபிளே கிடையாது, பாசிபிள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவன் அன்புக்குரிய என் தேவ ஜனமே, நம்முடைய சரீரம் தேவனுடைய வீடாக கட்டப்பட வேண்டும் என்று சொன்னால் விசுவாசம் வேண்டும். அந்த விசுவாசம் கர்த்தருடைய வார்த்தையில் இருக்க வேண்டும். வார்த்தை தான் இயேசு. இயேசு மீது நம்ம விசுவாசிக்க வேண்டும். அப்படி நாம் விசுவாசித்தால் என் தேவன் இந்த சரீரத்துக்குள்ளே வாசம் பண்ணுவார். ஆமென். அன்புக்குரியவர்களே, மூன்றாவதாக தைரியத்தை நம்முடைய சரீரத்திலே நாம் கூட்டிக் கொள்ள வேண்டும். முதலாவது மறுபடி பிறத்தல், இரண்டாவது விசுவாசம், மூன்றாவது தைரியம் என்று வேதம் சொல்லுகிறது. இதை ஆங்கில அகராதியிலே நான் புரட்டி பார்த்தபோது விர்ச்சு என்று ஒரு வார்த்தை போடப்பட்டிருக்கிறது. அதற்குரிய தமிழ் டிக்ஷனரியை புரட்டும் போது தைரியம், ஒழுக்கம், வல்லமை, மூன்று காரியங்கள் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒரே வார்த்தைக்கு இந்த மூன்று காரியங்களும் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. மறுபடி பிறந்தாச்சு, வார்த்தையில விசுவாசம், உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் நமக்குள்ள வந்தாச்சு. நம்முடைய சரீரத்திலே தைரியம் இருக்க வேண்டும். தாவீது ஒரு முழுமையான மனிதன். தாவீது ஒரு பரிபூரணமான மனிதன். அவனுக்குள்ளே தேவன் அந்த சரீரத்துக்குள்ளே வாசம் பண்ணி இருந்தார். ஏலா பள்ளத்தாக்குக்குள்ளே அப்படி தாவீது கடந்து வருகிறான். கோலியாத் அங்கே கர்ச்சித்துக் கொண்டிருக்கிறான். கோலியாத்தை கண்டவுடனே சவுல் ராஜாவும் அங்கே இஸ்ரவேல் ராணுவமும் ஓடி போகின்ற போது அந்த தாவீது மட்டும் அதுல நின்னுட்டு, விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? அன்புக்குரியவர்களே, கையில ஒரு கவனை எடுத்து வச்சுக்கிட்டு, பாக்கெட்ல இருந்து ஒரு கல்லை தூக்கி வச்சுக்கிட்டு துரிதமாய் கோலியாத்துக்கு முன்னாடி நின்றார். எத்தனை பேர் தைரியம். ஒரு மனுஷன் மறுபடி பிறக்க வேண்டும். ஒரு மனுஷனுக்குள்ளே விசுவாசம் இருக்க வேண்டும். அடுத்த மனுஷனுக்குள்ளே தைரியத்தை தரக்கூடிய ஒரு விசேஷித்த வல்லமை அவனுக்குள்ளே இருக்க வேண்டும். அந்த வல்லமை அது சுத்தி பரம்ப வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மனிதனுடைய சரீரத்தை என் தேவன் அவருடைய வாசஸ்தலமாக, அவருடைய கூடாரமாக அவர் கட்டி எழுப்புகிறார் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் 4:7 வாசிக்க கேட்போம்.
ஞானமே முக்கியம். ஞானத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக் கொள்.
என் அன்புக்குரிய என் தேவ ஜனமே, ஒரு மனிதனுடைய சரீரம் தேவனுடைய வாசஸ்தலமாக கட்டி எழுப்பப்பட வேண்டும் என்றால் முதலாவது மறுபடி பிறக்க வேண்டும், இரண்டாவது விசுவாசம் இருக்க வேண்டும், மூன்றாவது அவனுக்குள்ள பவர், தைரியம் அவனுக்குள் இருக்க வேண்டும். நான்காவதாக வேதம் சொல்லுகிறது, ஞானமே முக்கியம்.